இது உங்கள் Tamil Nesan TV YouTube channel.
Batik Air விமானம் கோலாலம்பூர் KLIA விமான நிலையத்திலிருந்து இந்தோனேசியாவின் Palembang எனும் பகுதிக்கு தமது முதலாவது பயண சேவையை தொடங்கியது. இந்த இருவழி பயண சேவை தொடக்க விழாவில் மலேசிய சுற்றுலாத்துறையின் அனைத்துலக விளம்பர பிரிவு இயக்குனர் சலின்சா சாங், சுற்றுலா பண்பாட்டுத்துறையின் மூத்த துணை இயக்குனர் ஜமீலா பின்தி அப்துல் ஹலீம் ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்த புதிய பயண வழித்தடத்தின் வழி மலேசியா, இந்தோனேசிய நாட்டின் தென் சுமத்ராவின் Palembang ஆகிய பகுதிகளின் இருவழி கலாச்சாரம், பண்பாடு, சுற்றுலாத்துறை, தொழில் மற்றும் முஸ்லிம் அன்பர்களின் உம்ரா பயணங்களை சுலபமாக பெரும் பங்காற்றும். தற்போது புதிதாக தொடங்கிய இந்த பயணத்தை பயன்படுத்திக் கொள்ளும் வகையில் தற்போது அதிக அளவிலான பயணிகள் முன்பதிவு செய்து வருவதாகவும், மேலும் இரு நாட்டு வர்த்தகர்களின் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்து வைப்பதில் பத்திக் ஏர் விமான நிறுவனம் ஒரு மைல்கல்லாக அமைத்து வருகிறது என்று குறிப்பிடத்தக்கது. பத்திக் ஏர் விமான நிறுவனத்தின் தென்கிழக்கு ஆசியாவின் தலைமை செயல்முறை நிர்வாகி டத்தோ சந்திரன் ராமமூர்த்தி அவர்கள் பத்திக் ஏர் படிப்படியாக உலகம் முழுவதும் உள்ள எல்லா பகுதிகளுக்கும் தமது சிறகை விரிக்க திட்டமிட்டுள்ளதாகவும், அதன் அடிப்படையில் படிப்படியாக அந்த இலக்கை அடைந்து வருவதாக குறிப்பிட்டார். எனவே பத்திக் ஏர் விமான பயண சேவையை பயன்படுத்தும் பயணிகளின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வருவது குறிப்பிடத்தக்கது. ஸ்ரீ மகா அக்னி முனீஸ்வரர் ஆலயத்தில் வருடாந்திர திருவிழா கடந்த ஞாயிற்றுக்கிழமை கோலாலம்பூர் செந்தூலில் அருள் பாலித்துள்ள ஸ்ரீ மகா அக்னி முனீஸ்வரர் ஆலயத்தில் 23ஆம் ஆண்டு வருடாந்திர திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. ஸ்ரீ ஆதி ஈஸ்வரன் கோவிலிலிருந்து காலை 100க்கும் மேற்பட்ட பக்தர்கள் பால்குடம் ஏந்தி நாதஸ்வர மேளவாத்தியங்கள் முழங்க சாலையின் வழியாக பக்தி பரவசத்துடன் ஆலயத்திற்கு வந்தடைந்தனர். ஆலயத்தின் வாசலை வந்தடைந்த பால்குடம் ஏந்திய பக்தர்களுக்கு ஆலயத்தின் பிரதான குருக்கள் தீபாரதனை காட்டி ஆலயத்தை வலம் வந்தனர். அதன்பின் ஆலயத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த 108 அபிஷேகம் விமர்சையாக நடைபெற்றது. இவ்வாலயத்தின் தலைவர் திரு ஏ குணாலன் அவர்கள் தலைமையில் நடைபெற்ற திருவிழாவில் சிறப்பு விருந்தினராக மித்ராவின் தலைவரும் பத்து நாடாளுமன்ற உறுப்பினருமான மாண்புமிகு பிரபாகரன் அவர்கள் கலந்து கொண்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆலயத்தில் நடைபெற்ற சிறப்பு பிரார்த்தனையில் கலந்து கொண்ட மாண்புமிகு பிரபாகரன் அவர்களுக்கு பரிவட்டம் கட்டி பொன்னாடை போர்த்தி மாலை அணிவித்து ஆலய பிரசாதமும் வழங்கப்பட்டது. இவ்வாலயம் தமது தொகுதியில் அமர்ந்திருப்பதால் இவ்வாலயத்தின் முன்னேற்றத்திற்கு தமது பங்களிப்பாக 50,000 வெள்ளியை நன்கொடையாக வழங்கினார். மற்றும் இவ்வாலயத்தின் நில பிரச்சனையை தாம் கண்காணித்து வருவதாகவும் குறிப்பிட்டார். மற்றும் இவ்வாலயம் திருவிழாக்கள் மட்டுமின்றி இவ்வட்டாரத்தில் உள்ள பொதுமக்களுக்கு சமய வகுப்புகள் மற்றும் தேவார வகுப்புகளையும் இங்கே நடத்தலாம் என்று கூறிக்கொண்டார். இந்த 23ஆம் ஆண்டு திருவிழாவில் திரளான பக்தர்கள் சுற்று வட்டாரத்திலிருந்து கலந்து கொண்டு சிறப்பு சேர்த்தனர்.
சிறப்பு பிரார்த்தனைக்கு பிறகு வந்திருந்த பக்தர்களுக்கு வாழை இலை போட்டு அறுசுவையான உணவும் வழங்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. அனைத்து நிலையிலான புறப்பாட பயிற்சி முகாம் இந்தோனேஷியா, தாய்லாந்து பங்கேற்பு. தமிழ் பள்ளி மாணவர்கள் தங்களின் புறப்பாட பாடத்தில் தங்களின் திறனை வெளிப்படுத்தவும், பிற நாடுகளின் கலை கலாச்சார உறவுகளை தெரிந்து கொள்ளவும், நல்லுறவுகளை வலுப்படுத்திக் கொள்ளவும் பினாங்கு மாநிலத்தில் அனைத்துலக நிலையிலான புறப்பாட பயிற்சி முகாம் நிகழ்வு சிறப்புடன் நடைபெற்றது. கல்வி அமைச்சின் அனுமதியுடன் ஏற்பாட்டில் நடைபெற்ற இதில் இந்தோனேஷியா மற்றும் தாய்லாந்து நாடுகளிலிருந்து மாணவர்கள் பங்கேற்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிகழ்வை பினாங்கு ராமதாசர் தமிழ் பள்ளி மற்றும் பினாங்கு மாநில கல்வித்துறை இணை பாடத்திட்ட மையத்தின் ஏற்பாட்டில் நடைபெற்றதாக அதன் ஏற்பாட்டு தலைவர் திரு வினோத் கூறினார்.
வணக்கம். நான் வந்து வினோத், தகப்பனார் பெயர் துல்கானம். நான் வந்து ராமதாசா தமிழ் பள்ளியின் தலைமை ஆசிரியர். ஸோ இந்த அனைத்துலக மாணவர் முகாம் பயிற்சி முகாம் பார்த்திங்கன்னா வந்து கடந்த 2-3 வருடமாக வந்து நம்ம தொடர்ந்து செய்து இந்த வருடம் வந்து உலக ரீதியிலான முகாம் வந்து நம்ம செய்திருக்கோம். சென்ற ஆண்டு வந்து 2024 வந்து தேசிய அளவிலான ஒரு மாணவர் பயிற்சி முகாம் அது வந்து நம்ம மாணவர்களுக்கு வந்து செய்தோம். ஸோ அதில் வந்து மற்ற மற்ற மாநிலங்கள் பேரா, கெடா, பெர்லிஸ் அந்த மாதிரி மாநிலங்கள்லாம் இணைத்து தேசிய அளவிலான ஒரு முகாம் வந்து நம்ம செய்தோம். ஸோ இது வந்து இத்துடன் வந்து நின்றக்கூடாதுன்ற நம்ம அடுத்த முயற்சியில் வந்து நம்ம வந்து சில பள்ளிகளோட கலந்துரையாடி நம்ம வந்து அனைத்துலக ரீதியில் வந்து ஒரு பயிற்சி முகாம் நம்ம செய்ததில் தான் வந்து இந்த முயற்சி. ஸோ இது வந்து குறிப்பாக வந்து மொத்தம் வந்து 3 நாடுகளை வந்து கலந்து கொண்டாங்க. இது வந்து தாய்லாந்து, இந்தோனேஷியா, மலேசியா. ஸோ இதில் வந்து 14 மாநில பள்ளிகள் வந்து மலேசியா பள்ளிகள் வந்து வந்தது. 3 பள்ளிக்கூடம் வந்து தாய்லாந்து, ஒரு பள்ளிக்கூடம் வந்து இந்தோனேஷியா. ஸோ இந்த முகாம் வந்து மொத்தம் 3 நாட்கள் புசட் கொக்குரிக்குலம் ஜபத்தா பண்ணியிருக்காங்க நெகிரி புலா பினாங். ஸோ அவங்களோட அனுமதியோட அவங்களோட இடத்துல 3 நாட்கள் வந்து இந்த முகாம் நடைபெற்றது. ஸோ இந்த முகாமில் வந்து பார்த்திங்கன்னா மாணவர்களுக்கு வந்து நிறைய விஷயங்களை வந்து கற்றுக்கொண்டாங்க. ஸோ அதில் வந்து குறிப்பாக பார்த்திங்கன்னா வந்து அவங்களோட வந்து தன்னம்பிக்கை, அவங்களோட தைரியம், அவங்களோட பேச்சு திறமை, அவங்களுடைய படைப்பு, ஸோ மற்ற மற்ற விஷயங்கள்லாம் வந்து மாணவர்கள் வந்து கற்றுக்கொண்டாங்க. ஸோ அதை அடுத்து வந்து தாய்லாந்து மற்றும் இந்தோனேஷியா மாநில நாடுகள்லேருந்து மாணவர்கள் வந்ததுனால ஸோ அவங்களுடைய கலந்துரையாடுறதுக்கு அவங்களோட கலாச்சாரம், அவங்களோட மொழிகளை தெரிந்து கொள்றதுக்கு வந்து அவங்களோட ஒரு நட்பு உறவை ஏற்படுத்திக் கொள்ள வந்து இந்த முகாம் வந்து நிறைய உதவி புரிந்தது. ஆசிரியர்களும் வந்து இந்த முகாமில் வந்து கலந்து கொண்டாங்க. ஒரு ஏறக்குறைய ஒரு 60 ஆசிரியர்கள் கலந்து கொண்டாங்க. ஸோ அவங்களும் வந்து இந்தோனேஷியா நாடுகளில் வந்து ஒரு 12 ஆசிரியர்களும், தாய்லாந்து மாநில நாடுகள்லேருந்து ஒரு 6 ஆசிரியர்களும் வந்திருந்தாங்க. ஸோ அதனால் நம்ம ஆசிரியர்கள் தாய்லாந்து, இந்தோனேஷியா ஆசிரியர்களோட வந்து ஒரு கலந்துரையாடுறதுக்கு வந்து ஒரு நட்பு உறவு ஏற்படுத்திக்கொள்ள இந்த முகாம் வந்து பெரிதும் உதவியாக இருந்தது. மாநில கல்வி இலாக்கா அனுமதியோடு இந்த முகாம் வந்து நம்ம செய்திருக்கனால ஸோ இது வந்து ஒரு அங்கீகாரம் பெற்ற ஒரு நிகழ்வு. ஸோ இதற்கு வந்து நிறைய தலைமை ஆசிரியர்கள், ஆசிரியர்கள் ஸோ ஒத்துழைப்போடு தான் இந்த முகாம் வந்து நம்ம செய்திருக்கோம்.
இதில் பினாங்கு, கெடா, பேராக் ஆகிய மாநிலங்களில் இருந்து மாநிலங்களை பிரதிநிதித்து மொத்தம் 145 மாணவர்களுடன் 50 ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர். இதற்கு முன்பு மாவட்டம், மாநிலம் மற்றும் தேசிய நிலையில் இந்த பயிற்சி முகாம் நடத்தப்பட்டது. அடுத்தடுத்த ஆண்டுகளில் மேலும் அதிகமான நாடுகள் பங்கேற்க வாய்ப்பு உள்ளது என்று இதன் வழி தமிழ் பள்ளி மாணவர்கள் மேலும் பயன்பெறவும் வாய்ப்புகள் வழங்கும் என்று நம்பிக்கை தெரிவித்தார். இந்த நிகழ்வை மாநில குற்றத்தடுப்பு அறவாரியத்தின் துணைத் தலைவர் டத்தோஸ்ரீ கே புலையந்திரன் நிறைவு செய்து வைத்தார். இந்த நிகழ்வில் பல பயிற்சிகளில் ஒன்றிணைந்து பங்கேற்றது மாணவர்களுக்கு புது உத்வேகத்தை ஏற்படுத்தியதாக மாணவர்கள் பலர் தங்கள் அனுபவத்தை பகிர்ந்து கொண்டனர்.
மற்றும் நாங்கள் மலேசிய குற்றத்தடுப்பு அற வாரியத்திலிருந்து தற்சமயம் வந்து நாட்டில் வந்து மிக வேகமாக பரவி கொண்டிருக்கும் பகடை வதைகள், அதாவது போலின்னு சொல்லுவாங்க, அது வந்து பல உயிர் இழப்புகளையும் சந்திக்கக்கூடிய நிலைமையில் இருக்கிறது. அதாவது நமது பெற்றோர்களுக்கு, இந்திய மாணவர்களின் பெற்றோர்களுக்கு முக்கியமாக இந்த மாணவர்களோட வந்து நடத்தைகளை முக்கியமாக கவனிக்க வேண்டும். அவர்களுடைய நடவடிக்கைகள் பள்ளியில் அது வந்து அந்த தொடர்பு பாலமாக இருக்க பள்ளியில் வந்து தினசரி வந்து என்ன நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சிறிது நேரம் ஓய்வு எடுத்து இந்த மாணவர்களோட கருத்து பரிமாற்றம் கொண்டு இந்த தகவல் தெரிஞ்சால் தான் எளிதில் வந்து ஆசிரியர்கிட்ட சொல்கிறதோ மற்றது பெற்றோர்களுக்கு தெரிஞ்சால் தான் இதை வந்து நமக்கு வந்து தவிர்க்க முடியும். அப்படி நம்ம இது நம்ம விடுபட்ட என்ன செய்யணும், அடுத்தது காவல்துறை வரைக்கும் சென்று நாடு முழுதும் வந்து நமக்கு ஒரு அவப்பேராக வந்திருக்கோம். இது வந்து ஏற்படுத்துறது வந்து முதல் முக்கியமாக வந்து இந்த பெற்றோர்களை பங்களிப்பு பெரும் முக்கியம். அந்த மாணவர் நடவடிக்கையை வந்து எப்போதும் கவனிக்க வேண்டும். இந்த மாணவர்களை எப்படி இருக்கிறார்கள், பள்ளி முடிஞ்சு வந்து என்ன இருக்காங்க, சோகமாக இருக்கிறார்கள், ஏதாவது அதிருப்தியில் இருக்கிறார்கள் அப்படின்ட்டு அவங்க முகத்தை பார்த்து நீங்கள் வந்து நிச்சயமாக கவனிக்க வேண்டும். ஏதாவது மாற்றங்கள் இருந்தாக்க இது என்ன பிரச்சனை அப்படின்னு அவருடைய நண்பர்கள் போன்ற பழகி கேட்டாக்க நிச்சயமாக அந்த கருத்துக்கள் நமக்கு தெரிஞ்சாக்க இதை வந்து எளிதில் வந்து தடுத்துட முடியும். நாங்கள் வந்து மலேசிய குற்றத்தடுப்பு அறவாரியம் என்றது தேசிய ரீதியில் வந்து இருக்கும். பல பயிற்சிகள் வந்து தமிழ் பள்ளிகள் செஞ்சிட்ருக்கோம். அந்த வகையில் வந்து மாநில ரீதியாக நமது 3 இன பள்ளிகள்லாம் வந்து எங்கள் குற்றத்தடுப்பு கருத்தரங்கள் நடத்தினாலும் பெரும்பாலும் நாங்கள் வந்து தமிழ் பள்ளி மாணவர்கள் ஆசிரியர்கள் அழைப்பின் பேரில் வந்து இந்த தன்முக பயிற்சிகள் நடத்திக்கணும். இது ஏன்னாக்கா வருங்காலத்தில் வந்து இந்த மாணவர்கள் வந்து ஒரு தப்பான வழிகளை செய்கிறார். அவர்கள் வந்து என்ன நினைக்கிறாங்கனாக்கா இது ஒரு யதார்த்தமான இது, ஒரு உதாரணத்துக்கு ஒரு சிறிய பிரச்சனைக்கு ஒரு மாணவர் 3 பேர் அடிச்சிடறாங்க. அடிச்சுட்டு திடீர்னு காயங்கள் பட்டுட்டாக்கா அப்புறம் தான் வந்து அந்த சம்மந்தப்பட்டவர்கள் காவல்துறை புகார் செய்து அப்புறம் தான் பிரச்சனைகள் வந்து பூதகரமாக உருவெடுக்கிறது. அப்பொழுது இது என்னன்னாக்கா நாடு முழுதும் இந்த இது போய் சென்று கடைசியில் அவர் கல்வி வாழ்க்கை பாதிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. இது வந்து ஒரு சாதாரண விஷயம் இல்லை. அவங்க கல்வி என்பது எதிர்காலத்தை நிறைக்கிறது. அதான் வருங்கால தலைவர்கள்ன்றாங்க. அப்போ இந்த வயதிலே வந்து பாலிருந்து போயிட்டாக்கா வாழ்ந்து கல்வி கற்று எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. அதான் அந்த ஒன்று முக்கியம். எப்போதும் நான் கூறுறது என்னாக்கா, ஆன்மீகம், ஒழுக்கம், நன்னடத்தைகள், இதை மூன்றும் இருந்தாக்க சிறந்த மாணவர்களாக கல்வியில் பெற முடியும். இதோட பங்களிப்பு பள்ளி அளவில் ஆசிரியர்கள் பார்க்குறாங்க. மற்றது எல்லாம் வந்து நம்ம பிள்ளைகள் வந்து பெற்றோர்களை கண்காணிப்பில் தான் இருக்கிறாங்க. என்ன ஒரு பிரச்சனை இருந்தாலும் பெற்றோர்கள் தயவு செய்து சொல்கிறேன், அதாவது கணவன் மனைவிக்குள்ளாத பிரச்சனை பிள்ளைகள் முன்னுக்கு வந்து அரங்கேற்றார்கள். அவர்கள் மனதில் பாதிக்கப்பட்டு இவர்களும் வந்து இந்த பகடிவதைக்கு உட்படுத்துவார்கள். அதுக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்க வேண்டும். அவர் எதுக்கு நம்ம வந்திருக்கோமோ அந்த இது கல்வியில் மற்ற ஆன்மீகத்தில் வந்து சிறந்து விளங்குறது நமது பெற்றோர்கள் என்ன பாடுபடணுமோ அதுதான் வந்து எதிர்காலத்தில் நம்ம சிறந்த மாணவர்களாக நமக்கு வந்து உருவாக்க முடியும். எங்களுடைய பொறுத்த வரைக்கும் நாங்கள் இது குற்றத்தடுப்பு வாரியாக வந்து பல கருத்தரங்களை நாங்கள் வந்து நாடு முழுவதும் செஞ்சுக்கிட்டு கொண்டிருக்கோம் இந்த இந்திய மாணவர்கள் மத்தியில். ஆனால் கடந்த காலங்களில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த பகடி சம்பந்தங்களில் வந்து சம்பவங்களில் வந்து ஆண் பிள்ளைகள் தான் இருக்கு. இன்றைக்கே பெண் பிள்ளைகளும் ஒரு உயிர் இழப்புக்கு ஆளாகக்கூடிய சூழ்நிலை இருக்குது.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.